அன்பே சிவம் agalayam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு வந்து நம்ம இப்போ கொடைக்கானல் இருக்கிறோம். கொடைக்கானலில் வந்து நம்ம ஐயா தமிழ் நாயகம் ஐயா வந்து நம்ம சந்திக்கிறோம். என்ன விஷயமானு கேட்டிங்கன்னா, போகர் பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் சிலை வந்து போகர் பெருமான் செய்திருக்கார் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆக்சுவலாக நிறைய பேர்த்துக்கு இங்கே கொடைக்கானல்லையும் வந்து போகர் பெருமான் ஒரு சிலை வந்து செய்திருக்கார். முருகனுடைய சிலை தானுங்க ஐயா?
ஆமாம், பூம்பாறை.
ஆமாம், பூம்பாறையில் வந்து முருகன் சிலை வந்து செய்திருக்கார். இங்கே பிரசித்தி பெற்றது. ஆனால் போகர் பெருமானை பற்றி இன்னும் நிறைய தெரியாத விஷயங்களை வந்து ஐயா நமக்காக சொல்லியிருக்காங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம், என் பேர் தமிழ் நாயகன் பழனி. இப்போ நம்ம பழனி வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலங்கள், முருகனுடைய ஆலயங்கள்லேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் பழனி. அங்கே திகழ்கிறதுக்கு காரணமே அங்கே வந்து மக்களோட உடல் பிணிகளை நீக்கக்கூடிய நவபாசான சிலை, ஒன்பது பாசனங்களை கொண்டு செய்யப்பட்ட ஒரு நவபாசான சிலை வந்து பழனியில் இருக்குது.
ம் ஆ போகர் பெருமான். சரிங்க.
ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தசபாசன சிலை அதை தான் செஞ்சுருக்கார்.
ம் பத்து பத்து பாசானம் வச்சுட்டு.
பத்து பாஸ் வச்சு ஒரு சிலையை செஞ்சு பழனியில் பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக மலை உச்சியில் அவர் தயார் பண்ணிகிட்டு இருக்கும்போது, தயார் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அவர் பிரதிஷ்டை பண்ணுற சூழலில் நாரதர் வந்து அவர்கிட்ட போகரை பார்த்து ஒரு நினைவூட்டல், உங்களுக்கு நீங்கள் இங்கே செஞ்சுருக்கிற சிலை வந்து ஒரு மனிதன் வந்து அந்த சிலையில் படக்கூடிய பால், விபூதி இந்த மாதிரி பிரசாதங்கள் எடுத்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு மனிதன் வந்து எழுநூறு வருஷம் எண்ணூறு வருஷம் வாழக்கூடிய ஒரு அதிபயங்கர சக்தி இருக்கக்கூடிய ஒரு மூலிகைகள்னால இந்த அந்த நோக்கத்துக்காக அந்த சிலையை அவர் செஞ்சுருக்கிறீங்க.
ஓ சரி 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 சரிங்க. ம் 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 ஓ ஓ ஆற்றல், அவ்வளவு சக்தி கிடைக்கும், சக்தி கிடைக்குது. ஓ ம் ம்
ஆனால் மனிதன் வந்து அவனுடைய பாவகாரியங்கள், அவனுடைய த கர்மா பிரகாரம் அவனோட கணக்கு வழக்குகளை, அவனோட ஆயுள் எப்போ முடியணுமோ அந்த கணக்கு முடியணும்.
ம் ம்
அதனால் அது சிவன் வந்து போகர் வந்து ஒரு நினைவூட்டலுக்காக நாரதர் மூலமாக இந்த செய்தியை சொல்லி அவர் ஒரு தெளிவுபடுத்துகிறார்.
ம்
நாரதர் ஒரு பட்டும் படாமல் அந்த விஷயத்தை நார போகர் பெருமானுக்கு சொல்கிறார்.
ஓ
எப்படி சொல்கிறாருனீங்கன்னா, ஸோ அதனால் இது வந்து இங்கே நம்ம மக்களுக்கு வந்து இப்படி வைக்கிறது சரியாக வராது அப்படின்னு சொல்லி உடனே, ஆகா நான் மறந்துட்டேன், நான் வந்து சைனா போயிட்டு வந்ததில் என்னுடைய அந்த பெயர் புகழை அந்த மீண்டும் நிலைநாட்டுறதுக்கு அவர் சைனா போயிட்டு வரும்போது அங்கே மது மாது அந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் இதாகிட்டார் அப்படிங்கிறது ஒரு பரவலாக பேசக்கூடிய சூழலை தன்னுடைய திறனை வந்து மீண்டும் புதுப்பிச்சு புலிப்பாணி அவர்களோட அந்த அவருடைய ஸ்டூடெண்ட் புலிப்பாணி இருக்க அவருடைய நினைவூட்டல் மூலமாக மீண்டும் அவர் தன்னோட பழைய கலைகளை பூரா நினைவுபடுத்தி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பெரிய ஒரு எல்லாரும் பேசுபொருளாகக்கூடிய ஒரு தசபாசன சிலையை செய்கிறார்.
சரி. ம் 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 சரி. ஆ புலிப்பாணி அவருடைய மாணவர். ம் ம் சரி சரி.
செஞ்சு நாரதர் வந்து சொல்கிறார், இது இப்படி செய்யக்கூடாது, செய்ய இந்த மாதிரி இது வந்து மனிதர்களுக்கு நேரடியாக இது வந்து நேரடியாக போய் சேரக்கூடாது அப்படிங்கும்போது அதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறது, எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் யோசிக்கும்போது கொடைக்கானல் மலையிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி பூம்பாறை அங்கே இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதிகளில் உங்களுக்கு பாருங்கள், ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அது எப்படிப்பட்ட ஒரு வனப்பகுதியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது.
ம் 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 ம்
இப்போ பூம்பாறையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்த தேர்வு பண்ணி அந்த இடத்துல அந்த தசபாசனம் பத்து பாசனங்களான அதி சக்தி வாய்ந்த ஒரு நவபாசான சிலை.
ஓ
அந்த சிலையில் இருக்கக்கூடிய பிரசாதத்துக்கு அபரிவிதமான சக்தி இருக்குது.
சரிங்க. ஓ சரி சரி சரி.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து ஆயுள் கூடி இப்பயும் நம்ம அங்கே போய் விபூதி தீர்த்தம் வாங்கி சாப்பிட்டோம்னா அந்த பூம்பாறையில் இருக்கக்கூடிய தசபாசனம் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது.
ஓ ஓ
ஆனால் அந்த காலத்தில் ஒரு காட்டில் மறைச்சி வச்சுட்டு வாய்மொழியாக சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற பிரசாதம் பொருளெல்லாம் யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அதை ஒரு மறைவான இடத்துல காட்டுக்குள்ளே மறைச்சி வச்சுருக்கிறாங்க.
ஓ ஓ வச்சுட்டார் வச்சுட்டார். ஓ ஓ
வச்சுட்டு அடுத்தது யோசிக்கிறாரு, அவர் நம்ம சொன்ன விஷயத்தை திருப்பி நம்ம வந்து கரெக்டாக செய்யணும் அப்படின்ட்டு மனிதர்களுக்கான நோய்கள், நோயிலிருந்து மனிதனை எப்படி நம்ம மீட்டு கொடுக்குறது, அதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு நவபாசான ஒரு சிலையை வடிவமைச்சு ஒன்பது பாசனங்களை வச்சு அப்படி போய் செய்யப்பட்டது வந்து பழனியில் இருக்கக்கூடிய நவபாசனம் பூம்பாறையில் பத்து பாசனங்கள் ஒன்பது வச்சு சரி.
ம் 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 மீட்டு கொண்டு வருது. சரி. ம் பழனியில் இருக்குது. அதாவது முதல்ல செய்தது வந்து எங்கள் பூம்பாறையில் பண்ணது தான். ஓ பத்து பாசனம். சரி சரி.
அதனால் இப்பயும் நம்ம பழனி கோயிலுக்குள்ளே போனோம்னா பழனி கோயிலோட பிரகாரம் உள்ள மூலசன தங்க கோபுரத்துடைய அந்த பிரகாரத்தை சுற்றி வரும்போது ரைட் சைடில் நாரதருக்கு உள்ள வெளிப்புற பகுதியில் சிலை இருக்குங்க.
ம் ம் சரிங்க. ஓ சரி சரி.
எல்லா கோயிலையும் தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய லொக்கேஷனில் நாரதருக்கு சிலை இருக்குது.
நாரதருக்கு வந்து சிலை வைக்கப்படுது.
அந்த நாரதர் வந்து அவர் அந்த விழிப்பு நிலையை கொண்டு வந்தவர்.
ஆ ஆ ஆ ஆ அதான் அதான் அதான்.
இந்த மனிதர்களுக்கு நோய்கள் பிணி நீக்கலாம், ஆனால் அவங்களோட ஆயுள் கூட்டக்கூடிய விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத.
ம் ம் ஓ
ஸோ அதனால் அந்த சிலை அங்கே வச்சுருக்காங்க. இங்கே இதுக்கு வந்து பழனி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெருமாள் மலையிலேருந்து புலியூர் ஆறுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
அது இந்த மலை பள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதி, அந்த மலைங்க அதுக்கு நேராக போகக்கூடியது இந்த புலியூர் ஆறு.
சரி சரி. இந்த பின்னாடி தெரியுற மலைங்க. சரி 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 சரிங்க. சரிங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பூம்பாறையிலேருந்து போகர் கஜத்துக்கு ஒரு வரக்கூடியது. அப்போ அந்த போகர் கஜம்ங்கிறது நீங்கள் யூடியூப்ல எல்லாம் அடித்து பார்த்தீங்கன்னா அந்த போகர் கஜத்தை பற்றி நிறைய பதிவுகள் இருக்குது.
ஓ சரி சரிங்க.
அங்கே இன்றைக்கும் வந்து தேங்காய் பழம் பற்றி பொருத்தி வச்சு சாமி கும்பிட்டோம்னாலே ஒரு மூணு நிமிடம் மழை பெய்யக்கூடிய ஒரு அமானுஷமான ஒரு பகுதி.
ம் ஓ சரி சரி சரி.
அது ஒரு ரொம்ப ஆமாம், அந்த பகுதிகளில் இன்றைக்கி வந்து ராமர் லட்சுமணர்னு ஒரு மூலிகை இலையெல்லாம் கூட அந்த பழங்குடியினர் சொல்கிறாங்க.
ஓ அபூர்வ சக்தி நிறைந்த இடம். ஓ சரி
அந்த இலையெல்லாம் எடுத்து சாப்பிட்டா ஒரு வாரம் பசி இல்லாமல் இருக்கக்கூடியது.
சரி சரி. ம்
இந்த பழங்காலத்தில் பழங்குடியினர்களாக ஒரு மலை உச்சிலேருந்து இன்னொரு மலையில் போய் தங்கி தேன் எடுக்க போகிறவங்க அந்த இலையைத்தான் எடுத்து உணவுக்கு கொண்டு போவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடியது.
ம் ஓ ஓ ஓ ஓ ஐதீகமாக இருக்கக்கூடியது.
ஸோ அந்த உதாரணத்துக்கு அந்த இலையை சொல்கிறாங்க.
சரி சரி.
அது மாதிரி நிறைய பொக்கிஷங்கள், மூலிகை பொக்கிஷங்கள் நிறைந்த அந்த போகர் கஜம்ங்கிற ஆறு பள்ளங்கியிலிருந்து அது இந்த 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 மலை பின்பக்கம் அப்படியே வரக்கூடியதுங்க.
ம் ம் சரி சரி
இந்த புலியூர் மலையை ஒட்டி வரக்கூடியது.
சரி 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 சரி.
அந்த ஆறில் நமக்கு அது பார்த்திங்கன்னா அந்த ஃபுல்லாக மூலிகை த மூலிகை செடிகளோடு வரக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சி.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம போய் குளிச்சுட்டு வந்தது அந்த அருவி தாங்க.
நீர்வீழ்ச்சியில் போய் நம்ம குளிச்சுட்டு வந்தோம்.
ஆமாம், அந்த அருவி இந்த பகுதியில் இருக்குது.
சரி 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 சரிங்க சரி.
இந்த பகுதி பூராமே இந்த போகர் வந்து அவர் பயணித்த பகுதி, அவர் வந்து நிறைய மூலிகைகளை சேகரித்த பகுதி தான் இன்றைக்கி நம்ம இந்த பகுதி போயிட்டு வந்தோம்.
ஓ ஆ ஓ சரி சரி.
இதோட அந்த பின்பக்கம் இருக்கக்கூடியது போகர் கஜம். அது வந்து நம்ம அடுத்த பதிவில் அந்த போகர் கஜமும் போய் பார்த்து அதில் வந்து பாறையிலே எப்படி அந்த ட்ரம்மு மாதிரி ஹோல்ஸ் போட்டு ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு உயரத்தில் ஊற வச்சு எவ்வளோ பெரிய வெள்ளப்பெருக்கு வந்தாலும் அந்த மூலிகைகளை அடிச்சுட்டு போகாத அளவுக்கு அது பாதுகாக்காக மேலே மூடி போட்டு வைக்கிற அளவுக்கு பாறையிலேயே வடிவமைச்சிருக்கிறாங்க.
ஆ அதையும் போகர் கஜத்தை பற்றியும் இன்னும். சரி சரி ஓ பாதுகாப்பாகவே வந்து ஓ சரி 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 பெரிய விஷயம் தாங்க.
அந்த இடத்துல இன்றைக்கி வந்து போகர் கஜத்தை பற்றின ஒரு பிரமாண்டங்கள் நிறையா இருக்குது. அதனால் நம்ம பழனி மலையிலிருந்து இந்த பகுதிகளுக்கு கன்னிவாடி இந்த பகுதியில் போகர்கள் நடந்து போய் வந்த பாதைகள் பூரா இன்றைக்கி நல்லா ரொம்ப சுத்தமாகவும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு அதி அதி ஒரு நல்ல ஒரு அருவிகள், நல்ல ஒரு சுத்தமான நீர் வரக்கூடிய அருவிகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளாக இருக்குது, இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளாகவே
சரி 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 சரிங்க. ஓ ஓ நல்ல ஒரு சரி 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 பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடம், சித்தர்கள் வாழ்ந்த பூமி. அதில் குறிப்பாக போகர் வந்து இங்கெல்லாம் வந்து இருந்திருக்கிறார், நடந்திருக்காரு.
இந்த பகுதி நடந்த அவங்கெல்லாம் இருந்து இந்த மூலிகைகளை சேகரித்தது, தங்கினது, அவங்க குளிச்சு போன இடங்கள்.
ஆமாம் ஆமாம், சேகரிச்சிருக்கிறாங்க என்ன. சரி சரி, அதான் அதாங்க.
அதனால் நாமளும் இன்றைக்கி நம்ம போய் வந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் அந்த பகுதிகளுக்கு நம்மளை வர சொல்லக்கூடிய ஒரு பகுதி.
சரி சரி. ஆ கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
மீண்டும் அடுத்த பதிவில் நாம் வந்து போகர் கஜம் போகலாம்.
அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. சரிங்க,
வணக்கம், நன்றி.
போகலாங்கய்யா. நன்றி நன்றி நன்றி.